தனியார் மினி பஸ்ஸில் பயணித்த பெண் ஒருவர் நிறுத்தத்தில் இறங்குவதற்கு முயற்சித்த போது நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது குறித்து பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் குருவிக்குளம் அருகே உள்ள ராமலிங்கபுரம் தீப்பெட்டி ஆபீஸ் பின்புறம் உள்ள காலனி பகுதியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரி என்ற பெண். நேற்று தனது மகளின் திருமணத்திற்காக கழுகுமலையில் இருந்து பொருட்களை வாங்கிக் கொண்டு தனியார் மினி பஸ்ஸில் சொந்த ஊரான ராமலிங்கத்திற்கு பயணம் செய்த நிலையில் நிறுத்தத்தில் இறங்குவதற்கு முயற்சி செய்தபோது நிலை தடுமாறி பேருந்தின் முன்பக்க படிக்கட்டு வழியாக கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அங்குள்ளவர்கள் விபத்தில் சிக்கிய மகேஸ்வரியை மீட்டு குருவிக்குளம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்த பின்னர் மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சிகிச்சைக்காக சேர்த்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மகேஸ்வரி உயிரிழந்தார். மேலும் அவர் பேருந்தில் பயணம் செய்து கீழே விழுந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இது குறித்து குருவிக்குளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.